Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம டீ போடுற டைம்குள்ளே ஒரு சமோசா ரெடி பண்ணிடலாம். ஒரு சைட் டீ போட்டுக்கிட்டே இன்னொரு சைடு இந்த சமோசாவையும் ரெடி பண்ணிடலாம். அவ்வளோ ஈஸியான ஆனியன் சமோசா தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஷீட் மட்டும் இருந்தால் போதும், நம்ம ஒரு 10 நிமிஷத்துலேயே இந்த சமோசா ரெடி பண்ணிடலாம். ஒரு சைட் டீ போட்டுக்கிட்டு இன்னொரு சைடு இந்த சமோசாவோட டீ டைமை என்ஜாய் பண்ணலாம். வாங்க இந்த ரெசிபி எப்படி ஈஸியாக செய்யலாங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமேலு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்திக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமேலு கருவேப்பிலை கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறமேலு பச்சை மிளகா ஒரு 2 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். வெங்காயம் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணுங்கிற அவசியம் இல்லை, ஒரு கண்ணாடி பதம் இருந்தால் போதும். இப்போ இதில் பவுடர் ஐட்டம் சேர்த்தலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவு வதங்கியிருந்தால் போதும், ரொம்ப கோல்டன் ப்ரௌன் ஆகணும்லாம் அவசியம் இல்லை, ரொம்ப வதங்க தேவையில்லை. அதுக்கப்புறமேலு கொத்தமல்லி தழை கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. கடைசியாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலையை மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணி வச்சுருந்தேன், அது சேர்த்திக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு இந்த பொட்டுக்கடலை பவுடர் சேர்த்துனா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி தனியாக வச்சுக்கலாம். இப்போது ஃபில்லிங் ரெடி ஆயிடுச்சு, இது தனியாக இருக்கட்டும். ஒரு சின்ன பவுலில் 2 டீஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் ஒரு பேஸ்ட் மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது தனியாக இருக்கட்டும். இப்போ சமோசா செய்ய ஆரம்பிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சமோசா ஷீட் எடுத்துகிட்டு வீடியோவில் காட்டின மாதிரியே ரோல் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க இது. இந்த சமோசா ஷீட் இப்போ எல்லா இடத்துலையும் ஈஸியாக கிடைக்கிது. இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு இப்போ ஃபில்லிங்கை உள்ளே வச்சுக்கலாம். இப்போது ஃபில்லிங் வச்சு நம்ம மடிச்சுக்க வேண்டியது தான்.
இந்த மாதிரி எட்ஜஸ் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, இல்லைன்னா ஆயில் உள்ளே போயிடும். லாஸ்ட்டாக இந்த மாதிரி ஒட்டிடுங்க. அவ்வளோதான், நம்ம சூப்பரான சமோசாஸ் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு சமோசாவும் ரெடி பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இப்போ நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ கடாயில் ஆயில் ஊற்றிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கணும். அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சமோசாஸ் போடலாம். நீங்கள் ஃப்ரீ டைமில் இந்த மாதிரி ரெடி பண்ணி ஃப்ரீசரில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா உங்களுக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போ எடுத்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு 15 நாளைக்கு அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆன உடனே நம்ம எடுத்துடணும். பாருங்கள், சூப்பரான சுட சுட சமோசா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் ஆனியன் சமோசா. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாம் நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் போய் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.